கும்பகோணம் மாநகராட்சி டாக்டர் மூர்த்தி சாலையில் கும்பகோணம் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கால்நடைகள் மூலம் விவசாயிகள் வருவாய் பெற வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தின் கட்டுப்பாட்டில் கும்பகோணம் நகரம், வலங்கைமான், நாச்சியார் கோவில், திருவிடைமருதூர், சோழபுரம், சுவாமிமலை, பாபநாசம் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள கிராமங்களில் பால் உற்பத்தி செய்யப்படுகின்றது. சங்கத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பால் வழங்கி வருகின்றார்கள். பால் உற்பத்தியாளர்களான விவசாயிகளிடமிருந்து காலை மாலை என இருவேளையும் பால் எடுத்து வர நூறுக்கும் மேற்பட்டோர்கள் முகவர்களாக பணியாற்றி வருகின்றார்கள். கும்பகோணம் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் பாலின் தஞ்சை ஆவின் பால் நிறுவனத்திற்கு தினமும் இரண்டாயிரத்து ஐநூறு லிட்டரும் பால் முகவர்களுக்கு ஆயிரத்து ஐநூறு லிட்டர் குளிரூட்டப்பட்ட பாலும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு விநியோகிக்க கொடுக்கப்படும் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் குளிரூட்டப்பட்ட பாலை தஞ்சை ஆவின் நிறுவனத்துக்கு வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து நேற்று இருபதுக்கும் மேற்பட்ட பால் முகவர்கள் சங்கத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.